மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை எதிரொலியாக 20 மாவட்டத்தில் டிசம்பர் 3ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை அடித்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. டிக்துவா புயலுடைய தாக்கம் வந்து இன்னும் குறையவில்லை. இதன் எதிரொலியாக நாளை 20 மாவட்டத்தில் கனமழை இருக்குது. ஸோ இந்த 20 மாவட்டத்தில் தற்போது பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சற்று முன்பு வெளியான தகவல், விடுமுறை அறிவிப்பு. கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என்று சென்னை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. சென்னையில் ஆங்காங்கே நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக தண்ணீர் தேங்கி இருக்கும் நிலையாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் செங்கல்பட்டில் வந்து விடுமுறை வந்து கிடையாது. செங்கல்பட்டில் நாளை பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ 20 மாவட்டத்தில் 2 மாவட்டம் விடுமுறை கொடுத்துட்டாங்க. ஸோ 20 மாவட்டம் என்னென்ன லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை விடுமுறை, திருவள்ளூர் விடுமுறை, அடுத்து ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய 20 மாவட்டங்களில் இன்று இரவு 10 மணியிலிருந்து நாளையிலிருந்து கனமழை முதல் லேசான கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் அடுத்தடுத்து மழையுடைய தாக்கத்தை பொறுத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்திற்குரிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அப்டேட் வரும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. தற்போதைய நிலவரப்படி நாளை சென்னையிலையும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும்தான். சென்னை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரி விடுமுறை, திருவள்ளூர் பொறுத்த வரைக்கும் பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.